மிதுன லக்னம் வாழ்க்கை துணை பற்றி அறிவோம். மிதுன லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக புதன் வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமாக தனுசு வருகிறது. அது குரு பகவானுக்குரிய பாவம். ஆக புதனும் குருவும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். உங்களுக்கு அறிவார்ந்த ஞானம் ஒழுக்கம் மிகுந்த அதீத ஆன்மீக பக்தி கொண்ட வாழ்க்கை துணைத்தான் வருவார். மிதுன லக்னக்காரரான நீங்கள் இரட்டைத்தன்மை உடையவர். எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறோமோ அதைவிட அதிகமாக வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஆனால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், எதையும் ஒரு முறையோடு தான் செய்ய வேண்டும் என்ற குணமுள்ள துணைத்தான் வருவார். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கே பாடம் எடுப்பார். குருவின் தன்மை உள்ளவர் என்பதால் நிறையவே சிந்திப்பார், நிறைய பேசுவார், நிறைய உபதேசம் செய்வார். அறிவின் முதிர்ச்சியும் ஆன்மீக பற்றும் அதிகம் இருப்பதால் நீங்கள்தான் அதிகம் இறங்கி போக வேண்டியிருக்கும். ஆனால் அறிவு ஞானம் அதிகம் இருந்தாலும் அவற்றை ஆளுமையோடு வெளிப்படுத்தாமல் கண்ணியத்தோடு வெளிப்படுத்தும் தன்மையோடு இருப்பார். அவரது அதிகாரத்தை ஒரு வரையறைக்குள் தான் வைத்திருப்பார். களத்திரஸ்தானத்தில் மூன்று நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. மூலம், பூராடம், உத்ராடம். உங்கள் ஜாதகப்படி மூலம் சம்பந்தப்பட்டால் இப்படித்தான் நான் இருப்பேன் என்ற குணம் அதிகம் இருக்கும். பூராடம் சம்பந்தப்பட்டால் எல்லாம் எனக்கு தெரியும் என்ற குணம் அதிகம் இருக்கும். உத்ராடம் சம்பந்தப்பட்டால் நானே பிரதானம், நான் சொல்வதுதான் முடிவு என்ற குணம் அதிகம் இருக்கும். மொத்தத்தில் அறிவார்ந்தவராக இருப்பார். உங்களையும் தகுதியோடு வழி நடத்துவார். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை அறுபது சதவிகிதம் மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை கூற முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.